ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து மகா பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் வந்து வரப்போகுது. ஸோ வந்து நம்ம வந்து என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினா வந்து நம்மளுக்கு வந்து செல்வம் சேரும், அப்புறம் வந்து என்னென்ன பொருட்கள் வந்து வாங்கக்கூடாது, இதை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய சிவபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் நம சிவாயான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து ஒரு சப்போர்ட் தாங்க. நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டும் நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகுறதுக்கு வந்து ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். பிரதோஷங்கள்லேயே வந்து மிகவும் விசேஷமானது வந்து திங்கட்கிழமை வரக்கூடிய அந்த சோமவார பிரதோஷமும் இந்த சனிக்கிழமைகளில் வரக்கூடிய சனி பிரதோஷமும் தான். இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை வந்து நம்ம வந்து சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சிறப்பாக வந்து சொல்லுவோம். ஸோ வந்து இந்த சனி மகா பிரதோஷத்தில் வந்து நம்ம வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யும்போது, அதுவும் வந்து நந்தி பகவானுக்கு அந்த கொ இரு கொம்புகளுக்கும் இடையில வந்து நம்ம வந்து சிவபெருமானை வந்து அன்னைக்கு வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனைகள் இருந்து கூட நம்ம வந்து விடுபடலாமாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம அந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு வந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த சகல விதமான பாவங்கள், முன்ஜென்ம பாவங்களாக இருந்தாலும் சரி, அந்த பாவங்கள்லாம் நீங்கி நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு தெளிவு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி தீபங்கள் ஏற்றி நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நேர்மறை எண்ணங்கள் வந்து அதிகரித்து எதிர்மறை எண்ணங்கள் வந்து நீங்கி நம்மளோட குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழல் வந்து உருவாக்கி தருவதற்கான ஒரு சிறந்த நாளாக தான் இந்த சனி பிரதோஷம் வந்து சொல்லப்படுது. இந்த சனி பிரதோஷத்தை வந்து நம்ம வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சிவபெருமானோட அருளும் வந்து இருக்கும். அதே மாதிரி சனி பகவானால் உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டங்கள் இருந்தது அப்படின்னாலும் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். சனி பகவானோட அருளும் வந்து உங்களுக்கு வந்து கட்டாயமாக கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த சனி பிரதோஷம் வந்து சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்ம வந்து இந்த சனி பிரதோஷத்தில் வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு வந்து சகல விதமான பாவங்களும் வந்து தீர்க்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே நேரம் வந்து சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளன்று நம்மளுக்கு வந்து சனி பகவானோட அருளும் வந்து முழுமையாக கிடைக்குமா. அதே மாதிரி சிவபெருமான் கிட்ட வந்து நீங்கள் வந்து அந்த நந்தி பகவானோட இரண்டு கொம்புகளுக்கு இடையில வந்து அவரை வந்து வேண்டி உங்களோட வேண்டுதல்களை வந்து கேட்கும்போது நியாயமான வேண்டுதல்களாக இருந்தால் கட்டாயமாக அன்றைக்கு வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சனி பகவானோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும்போது ஒரு சில பேர் வாழ்க்கையில வந்து மிகுதியான கஷ்ட காலங்களை வந்து அவங்க வந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுலேருந்து விடுபடுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த சனி மகா பிரதோஷம் வந்து மிகவும் உதவியாக இருக்கும். ஸோ அதனால நாளைக்கு வந்து மறக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி வழிபாடுகளை செய்யலாம். நீங்கள் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நீங்கள் வந்து கோவிலுக்கு வந்து ஒரு ஐந்து விதமான பொருட்களை வந்து வாங்கி கொடுப்பது வந்து மிகவும் உகந்ததாக இருக்கும். அதனால வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது என்னென்ன பொருள்னு வந்து நம்ம வந்து வரிசையாக பார்த்துடலாம். முதல்ல வந்து சனி பிரதோஷத்துக்கு வந்து சிவபெருமானுக்கும் சரி நந்தி பகவானுக்கும் சரி இது வந்து உரித்தான ஒரு நாள். ஸோ வந்து நந்தி பகவானை வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து இளநீர் வந்து வாங்கி கொடுக்கலாம். மிகவும் குளிர்ச்சியான ஒரு பொருள். அதே மாதிரி பால் அபிஷேகத்துக்கு மிஞ்சினா எந்த அபிஷேகமுமே கிடையாது. ஸோ வந்து பால் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி தயிர் வாங்கி கொடுக்கலாம். இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கும்போது எப்படி அந்த நந்தி பகவானோட அந்த உடல் வந்து குளிருதோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து கழுத்து நெரிக்கிற கடன் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு உங்களோட வாழ்க்கையும் வந்து ஒரு இன்பமயமான ஒரு வாழ்க்கையாக மாறும் அப்படின்னு வந்து புராணங்கள்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து சிவபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் வந்து கடன் பிரச்சனை இல்லை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து நாளைக்கு வந்து கிடைப்பதற்கு இது வந்து உபயோகமாக இருக்கும். அப்புறம் வந்து மூணு பொருள் நம்ம பார்த்துட்டோம். நாலாவதாக வந்து நீங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து வில்வ இலை வந்து வாங்கி கொடுக்கணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வில்வ இலை சிவபெருமானோட நெற்றிக்கண் வடிவிலேயே இருக்கும். இந்த வில்வ இலைகளை வந்து நம்ம வந்து வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பாவ தோஷங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நாளைக்கு வந்து வில்வ இலைகளை வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுங்க. இல்லை வந்து தாமரை மலர்கள் வந்து அலங்காரம் பண்ணுவதற்கு வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்துவோம். அதே மாதிரி நாளைக்கு வந்து நீங்கள் வந்து தாமரை மலர்களை வந்து சிவபெருமான் கோயில்களுக்கு வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா தாமரை மலர்கள் மலர்களில் வந்து சிவபெருமானுக்கு பிடித்த மலர்களில் வந்து இந்த தாமரை மலரும் ஒன்று. இந்த தாமரை மலர் வந்து சிவபெருமான் மட்டுமல்ல மற்ற எல்லா தெய்வங்களுக்குமே பிடித்தமான ஒரு மலர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த தாமரை மலரை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிவபெருமானோட முழு அருளையும் வந்து நாங்கள் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ உங்களால் முடிந்தது அப்படின்னா இந்த ஐந்து பொருட்களையும் வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக நாளைக்கு வந்து சிவபெருமான் கோவில்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. நாளைக்கு வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நாளைக்கு வந்து எண்ணெய் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கொண்டு வரக்கூடாது. கோவிலுக்கு வாங்கலாம், வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. எண்ணெய் வைத்து குளிக்கலாம் நாளைக்கு, ஆனால் வந்து கடையிலேருந்து எண்ணெயை வந்து வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்ததான உப்பு, உப்பு வாங்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து உகந்தது. ஸோ வந்து இந்த சனிக்கிழமையில வந்து நீங்கள் வந்து அந்த உப்பை வந்து வாங்கக்கூடாது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் வந்து துடப்பமும் ஒன்று. நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து துடப்பம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து வாங்கவே கூடாது. அதே மாதிரி இரும்பு, இரும்பை வந்து ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இரும்பு வந்து சனியோட ஆதிக்கம் பெற்றது. ஸோ வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இரும்பாலான இரும்பு சம்பந்தமான எந்த பொருட்களையுமே வந்து வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. அப்போ ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், நாங்கள் வந்து கடை வச்சுருக்கோம், நாங்கள் வந்து இரும்பு வந்து வாங்கலாமா? நீங்கள் வந்து அது வந்து தொழில் சம்பந்தமாக பண்ணுறதுனால இது வந்து பாதிக்காது. ஆனாலுமே நீங்கள் வந்து அங்கேருந்து எந்த பொருளையுமே வந்து நாளைக்கு வந்து இரும்புலான பொருட்களை வந்து வீட்டுக்கு வந்து கட்டாயமாக கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி எள்ளு, எள்ளில் வந்து தீபம் வந்து நம்மளுக்கு வந்து சனி பகவானுக்கு போட்டோம் அப்படின்னா சகலவிதமான சனி தோஷங்களும் நம்மளுக்கு வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் வந்து அதே எள்ளை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கொண்டு வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து கட்டாயமாக நாளைக்கு வந்து இதை வந்து செய்யவே செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்தை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க வேண்டியது வரும். ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் தாங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.